அது மாத்திரம் இல்லை, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பழைய வீடுகளுக்கு அதெல்லாம் எம்ஜிஆர் வீடுனாங்க. அந்த காலத்தில் வீட்டுக்கு ஒரு வீடு, ஒரு இடம் ஒவ்வொருத்தரும் இருக்கு. இன்னைக்கு எம்ஜிஆர் வீடு எல்லாம் இன்னைக்கு இருக்கு. ஆனால் அதெல்லாம் சரி பண்ணணும். நம்முடைய எடப்பாடி அவர்கள் அதையெல்லாம் மாற்றிட்டு புது வீடு கொண்டு வரணும்னு சொன்னாங்க. அதுக்குள்ளேயே நமக்கு ஆட்சி போயிடுது. நிச்சயமாக அடுத்த தடவை அந்த திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி தருவார் என்பதை சொல்கிறேன். அதே போல் கிராமங்கள் தோறும் எல்லாம் ஒரு இங்கிருந்து இல்லை, இங்கிருந்து நீங்கள் கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது பாதுகாக்கப்பட்ட குடிநீர் சாலையும் பாதுகாக்கப்பட்ட குடிநீரும் யார் காலத்தில் போச்சுன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் அந்த திட்டங்கள் போனாங்க. நாங்கள் பாராளுமன்றத்தில் இருக்கும்போது கூட இந்த குடிநீர் திட்டத்தில் நான் உறுப்பினர் இருந்தேன். அப்போ கூட அங்கே பேசும்போது சொன்னாங்க, இது மாதிரி முதல் முதல்ல எம்ஜிஆர் அவர்கள் தான் தமிழ்நாட்டில் இது மாதிரி பாதுகாக்கப்பட்ட குடிநீர் மக்களுக்கு வழங்கினாங்க. அதுபோல் எல்லா கிராமங்களுக்கும் சாலை அமைத்து தந்தார்கள். என்ன இன்றைக்கி கூட அங்கே இருக்குது, அது பதிவாக இருக்குது. அதனால் என்றைக்கும் பேசப்படுகின்ற பொருளாக இருக்கிறது எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள். அது மாத்திரமல்ல, அன்னைக்கு சென்னைக்கு உள்ள கஷ்டப்படுற குடிநீர் திட்டம் யார்? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்தாங்க. அதனால என்டிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது ரெண்டு உள்ளங்கள், இங்கே எம்ஜிஆர் அங்கே என்டிஆர், இந்த ரெண்டு உள்ளங்கள் சேர்ந்தா இன்னைக்கு இந்த தமிழகத்தினுடைய குடிநீர் பிரச்சனையே, அதுவும் குறிப்பாக சென்னைக்கு இருக்கிற குடிநீர் பிரச்சனையை தீர்த்து வந்தது யாருன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் என்டிஆர் அவர்களும். ஆனால் இன்னைக்கு கேட்குறேன், திமுக காரன் கேட்குறேன், அண்ணா திமுக என்ன செய்யுது? இதை விட பெரிய பெரிய திட்டம் என்ன வேற என்ன செய்ய முடியும்? நீங்கள் வீராணத்திலிருந்து தண்ணி கொண்டு வரேன்னு ஏமாத்திட்டு அதில் பல கோடி ரூபாய் அடிச்சுட்டு போயிட்டீங்க. அதுக்கப்புறம் அம்மா கொண்டு வந்து புதிய வீராணம் திட்டம் கொண்டு வந்து இன்னைக்கு தண்ணி கொண்டு வந்தாங்க. அது மாத்திரம் இல்லை, நம்ம இங்கே பக்கத்தில் இதுக்கு தேர்வாய் கண்டிக்கு அப்புறம் ஒரு அரை டிஎம்சி தண்ணீர் கொண்டு வர மாதிரி இன்னைக்கு ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அவர் சத்தியமூர்த்தி வந்து பூண்டி நீர்த்தேக்கம் கொண்டு வந்தார். அதுக்கு அடுத்தபடி அம்மா தான் அந்த நீர்த்தேக்கத்தை கொண்டு வந்தாங்க. இப்படி எண்ணற்ற புதிய சாதனைகளை அம்மா அவர்கள் தந்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, ஏழை எளிய மக்களுக்கு வயிறார உணவு வழங்கும் திட்டத்தை இன்னைக்கு அம்மா உணவகங்கள் அது முடக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. அதே போல தாலிக்கு வழங்க தங்கம் அந்த திட்டத்தையும் ரத்து பண்ண போயிட்டாங்க. அம்மா குடிநீர் வழங்கும் திட்டம் அதையும் கைவிட்டாங்க. மகளிருக்கு இருசக்கர வாகன மானிய திட்டம் அதுவும் ரத்து பண்ணிட்டாங்க. அம்மா குழந்தை நல பரிசு பெட்டகம் வழங்கும் திட்டம் அதுவும் ரத்து. அதுபோல மடிக்கணினி திட்டம் அது இங்க ஒரு இடத்துல அங்க ஒரு இடத்துல கொடுக்குறாங்க, அதையும் சொல்ல முடியல. ஆனால் இப்படி திமுக பொய்யான வாக்குறுதிகளை தந்து மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தது. நாங்கள் வந்து இவர் சொல்றாங்க, நாங்கள் 80 விழுக்காடுகள் எல்லாம் வேலையும் முடிச்சுட்டாங்க. என்ன 80 வேலை முடிச்சுங்க? எல்லாம் அண்ணா திமுக போட்டு வந்த திட்டங்கள்லாம் இன்னைக்கு கூட எல்லா திறப்பு போய் திறக்கிறாங்களே, என்ன பண்றாங்க? எல்லாம் அண்ணா திமுக காலத்தில் போட்டு வந்தது அந்த திட்டங்கள் தான் இன்னைக்கு திறப்பு பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எதுவும் ஒரிஜினலாக இவங்க திட்டம் போட்டு எந்த திட்டத்தையும் கொண்டு வரல. அது மட்டும் இல்லை, முதியோர் ஓய்வு தொகை 1500 ரூபா ஆக்குறாங்க, அதுவும் இல்லை. மாதம் ஒரு முறை மின் கட்டணம் கணக்கெடுக்கிறாங்களா, வந்தாங்களா? இல்லை, அதையும் இல்லை. நகைக்கடன் முழுவதும் ரத்துனாங்க, அதுவும் இல்லை. எரிவாயு சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம், அதுவும் இல்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கிட்டத்தட்ட 3.5 லட்சம் காணி பணியிடங்கள் நிரப்பப்படுனாங்க, ஒன்றுமே இல்லை, ஒரு வேலையை நடக்கலை. அது மாத்திரம் இல்லை, 2 லட்சம் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கும் அப்படின்னு சொன்னாங்க, அதுவும் கிடையாது. அது மாத்திரம் இல்லை, படிக்கின்ற மாணவர்களுக்கு நீட் எக்ஸாம் ரத்து பண்ணார். அதே உதயநிதி ஸ்டாலின் சொன்ன எங்கள் அப்பா வந்தால் உடனே ஒரே கையெழுத்தினார். எதுக்கு நீங்கள் 50 லட்சம் கையெழுத்து வாங்கினீங்க, ஊரெல்லாம் போய் வாங்கினீங்க, இது பொய் தானே. ஆனால் எடப்பாடியார் என்ன ஒரு உன்னதமான திட்டத்தை கொண்டு வந்தனா, 7.5 விழுக்காடுகள் கிராம மக்களுக்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் இன்னைக்கு பாருங்க, சாதாரண கிராமத்தில் இருக்கிற பையன் கூட இன்னைக்கு டாக்டர் படிக்க முடியும். அப்படி ஒரு நிலையை உண்டாக்குறார்கள் நம்மளுடைய எடப்பாடியார் அவர்கள். இன்னைக்கு கிட்டத்தட்ட 600-700 பேர் தமிழ்நாட்டில் இருக்கிற கிராமத்தில் இருக்கிறவங்க இன்னைக்கு எம்பிபிஎஸ் டாக்டராக படிச்சுட்டு இருக்காங்க. அதில் ஒரு பொய்யான தகவல் ஒன்று இன்னைக்கு பொய்யை சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. அதே போல இன்றைக்கு அம்மாவின் பாதையில பயணம் செய்து கொண்டிருக்க எடப்பாடியார் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு எவ்வளவு உன்னதமான திட்டங்களை கொண்டு வந்தார். அது மட்டும் இல்லை, நீர் ஆதாரங்களை பெருக்கி தமிழகம் முழுவதும் குடிமராமத்து பணிகளை வெற்றிகரமாக நடத்தி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட சிறப்பு வேளாண்மை மண்டலமாக அறிவித்து ஒரு ஒட்டுமொத்த தமிழகத்தின் உழவர் பெருமக்களால் காவிரி காப்பாளர் என்ற பட்டத்தினை யார் எடப்பாடியார் அவர்களுக்கு விவசாயிகள் கொடுத்தாங்க. அதே போல எடப்பாடியார் அவர்கள் 6 புதிய வருவாய் மாவட்டங்களை உருவாக்கினார். அவருடைய முதலமைச்சராக இருக்கும்போது 5 கால்நடை மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தார், 7 சட்டக் கல்லூரிகளை கொண்டு வந்தார். இந்த 7 சட்டக் கல்லூரிகளை எடப்பாடி அவர்கள் கொண்டு வந்ததன் பிறகு இன்னைக்கு திமுக அரசு அந்த சட்டக் கல்லூரிகளுக்கு ஆசிரியர்களை நியமிக்காமல் பணம் ஒதுக்காமல் இன்னைக்கு இழுத்தடிச்சு. ஏன்னா அதுக்குள்ளே ஆட்சி மாற்றம் நடைபெற்றது. ஆனால் அந்த திட்டங்களை முழுமையாக இன்னைக்கு திமுக ஆட்சி செயல்படுத்தலை. அதை பற்றி நான் பின்னால் சொல்றேன். இன்னைக்கு அதை பற்றி உச்ச நீதிமன்றம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. அது மாதிரி 20 11 4 பொறியியல் கல்லூரிகள், 11 மருத்துவக் கல்லூரிகள், அதில் நம்ம திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி அடங்கும். அப்படி 11 மருத்துவக் கல்லூரிகளை இன்றைக்கு தமிழகத்துக்கு தந்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, 21க்கும் மேற்பட்ட பல்கலைக்கழக தொழில்நுட்ப கல்லூரிகள் உண்டாக்கி இருக்கிறாங்க. இவற்றோடு மட்டும் இல்லாமல் இந்த உயர்கல்வி சதவீதத்தை 51 விழுக்காடு தடம் உயர்த்திருக்காங்க. இன்னைக்கு சொல்றாங்க கல்வியில நாங்கள் இன்னும் எல்லாம் கொண்டு வந்தோம், இதுதான் திராவிட மாடல். என்ன கல்வியில கொண்டு வந்தீங்க? நம்ம தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அரசாங்கத்துடைய பல்கலைக்கழகங்கள் 11 12 பல்கலைக்கழகங்கள், அதுல ஒரு பல்கலைக்கழகத்துக்கு மட்டும்தான் போதுமான நிதி ஆதாரம் இருக்கிறது. மற்ற 11 யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகங்களுக்கு பணமே இல்லை, நடத்த முடியல. அப்படி ஒரு சூழ்நிலை தான் நீங்க இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தை நான் உங்களுக்கு சுட்டி காட்ட கடமைப்படுகிறேன். அடுத்தபடி ஒரே ஒரு 5 நிமிஷம். திமுக ஆட்சியில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. நம்ம மூதுமணி அழகாக சொல்லிட்டு போனார். இன்னைக்கு அமைதி, வளம், வளர்ச்சி என்ற பாதையில் இருந்து கொண்ட தமிழ்நாடு கடந்த 3 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. இன்னைக்கு கூட பேசும்போது நடராஜன் பக்கத்தில் சொன்னார், இன்னைக்கு காலையில் கூட ஒருத்தர் வாக்கிங் போகும்போது வெட்டி விட்டாங்க அப்படின்னாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா ஏதோ கிட்டத்தட்ட 200-300க்கு மேலே கொலைகள் நடந்திருக்கிறது. அதுவும் திருச்சியில் மாத்திரம் பார்த்தீங்கன்னா 11 கொலைகள், ஒரு கொலை மாத்திரம் திருச்சி, மீதி 10 கொலைகள் எங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் நடந்திருக்கு. இப்படி சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கிறது இந்த காலத்தில். எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம். என்னைக்கு பேப்பர் தந்தாலும் பாலியல். இதே அம்மா ஆட்சியில் என்ன சொன்னாங்க தெரியுங்களா? இதை மாதிரி பாலியல் பலாத்காரம் செய்தால் கெமிக்கல் காஸ்ட்ரேஷன் அப்படி சொன்னாங்க. அதாவது ஆண்மை தன்மையை இழந்துக்கிற மாதிரி செயல்படுத்தணும் அப்படின்னாங்க அம்மா. இதை எல்லாமே வடநாட்டுக்காரெல்லாம் பாருங்க, யாரும் எந்த முதலமைச்சரும் இவ்வளவு தைரியமா வெளியே சொல்லலை. இப்படி பாலியல் கொடுமை பண்றவங்களை துன்புறுத்துறவங்களை ஆண்மைத்தன்மையை இழக்கிற மாதிரி செய்யணும், அதுதான் கெமிக்கல் காஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி கொண்டு அந்த அம்மாவுக்கு.
அன்னைக்கு எவன் எவ்வளோ அடங்கி போயிருந்தான். எதனா பாலியல் தொல்லை இருந்தது அந்த காலத்துல. அந்த நேரத்தில் அம்மா இருக்கும்போது ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா.